ஜாலியான டைமில் யூஸ்ஃபுல்லான ஒன்றை கற்றுப்போம். இன்றைய தயாரிப்பு. ஸோ ஒரு கற்றல் சார்ந்து ஒருவனை பேச வைப்பது இன்றைய தயாரிப்பு. அதற்கான கண்ணோட்டங்கள் முதலில் என்ன இருக்க வேண்டும் என்று பார்த்தீர்கள் என்றால், அவனுக்கு நீங்கள் பேசும் அந்த மொழி தெரிந்திருக்க வேண்டும், அவன் காதுகள் கேட்க வேண்டும், ஸோ அவன் பேசுவதற்கான மனநிலையில் இருக்க வேண்டும். ஆகியவைகள் கண்ணோட்டமாக இருக்கும். அந்த கண்ணோட்டங்களை வைத்து தான் ஸோ நீங்கள் பேசுவதை அவன் கவனிக்கின்றானா, அவனிடமிருந்து புதிய விஷயங்களை வாங்க முடிகிறதா என்பதை வைத்துத்தான் அடுத்து அவனுக்குள் அந்த புதிய விஷயங்களை புதிய வியூகமாக கொண்டு வர முடியுமா, அதை மதிப்பிட முடியுமா என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ஓகேவா? ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இந்த பேசுதல் அப்படின்றது வந்து நாலு ஸ்டெப்ஸ் கொண்டது. முதல் ஸ்டெப் வந்து டு மீ, எனக்கு, அதாவது அந்த யார் வாங்குகிறாங்களோ அவங்களுக்குள்ளே கொண்டு போகிறது டு மீ, எனக்கு கொண்டு போயிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா, அதான் கூட ரெஸ்பான்சிபிலிட்டியை கலந்து விட்டுட்டோம்னா, அதோட ரெஸ்பான்சிபிலிட்டியை கலந்து விட்டுட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது என்னவாயிடும் அப்படின்னா பை மீ அப்படின்னு ஆகிடும். என்னால் நடக்குது அப்படின்ற ஒரு ட்ரெண்டு க்ரியேட் ஆகும். என்னால் நடக்குது அப்படின்ற ஒரு ட்ரெண்டு க்ரியேட் ஆன உடனே அதில் சரண்டர் அப்படின்ற ஒன்றை சேர்த்து விட்டுட்டோம்னா அது என்ன ஆகிடும் அப்படின்னா த்ரோ மீ, எனக்குள். ஸோ அதை வந்து பெற்று விட்டோம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் அந்த இடத்துல மெச்சூர் ஆகிடும். ஸோ த்ரோமியாவோட ஒன்னஸ் ஸ்பெஷாலிட்டி அதை நம்ம கலக்க தேவையில்லை, அதுவே அந்த சுச்சுவேஷனை மெயின்டைன் பண்ணால் போதும். ஆஸ் மீ, என்னை போல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேபிலிட்டி வந்துடும். ஸோ இதுதான் வந்து ஒருத்தரை அந்த பாடம் சார்ந்து பேச வைக்கிறதுக்கான முக்கியமான முயற்சி. ஆனால் இன்றைய கற்றல் முறைகளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு அடுத்த ஸ்டெப்பு என்னை போல் அப்படின்ற கான்செப்ட் கொண்டு வரதுனால தான் வந்து ஸோ இன்றைக்கி எஜுகேஷன் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது. ஸோ எனக்கு இருந்து என்னை போல் வர வேண்டும் என்றால் இடையில் உள்ள இந்த ஸ்டெப்பை கடக்க வேண்டும். அப்பொழுது தான் வந்து அந்த கற்றலானது முழுமை அடையும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா, டேலண்ட். டேலண்ட் அப்படின்றது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, remarkable ability in specific field but in narrow term. அதாவது குறிப்பிடத்தக்க ஒரு திறன் ஒரு துறை அந்த களத்தில் இருந்தாலும் அது ஒரு குறுகிய பாதை, அது ஒரு குறுகிய வடிவம் கொண்டது. டேலண்ட் என்பது வந்து வைடு வடிவம் கொண்டது கிடையாது. ஸோ அந்த டேலண்ட்டை வந்து நம்ம தான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, அதை வைடனாக பண்ணணும். வைடனாக எப்படி பண்ணணும் அப்படின்னாக்கா, மேலே சொன்ன அந்த நாலு ப்ராசஸில் அவனுக்குள்ளே இருக்கிறத வெளிப்படுத்த முயற்சி செய்யணும். அதுக்கப்புறம் இதுக்காக நம்ம என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கனாக்கா, teacher provide one concept, student ask to provide several ideas related closely with one. So ஒரு கான்செப்ட் சம்மந்தமாக தகவலை சொல்லும்போது அது சார்ந்த அவனுக்கு தெரிந்த கேள்விகளை கேட்க வாய்ப்புகள் முதலில் கொடுக்கப்பட வேண்டும். இப்படி தான் கற்றல் என்பது பேசுவது வழியாக துவங்கும். ஸோ அதில் வந்து அவன் வந்து பேச துவங்கி விட்டாலே அது அடுத்த நிலை வந்து வளர துவங்கும். ஸோ இதற்கு அடுத்த நிலையில் வந்து முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ரீகால் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், ரெண்டு டிஸ்கிரைப் சென்ட்ரல் பாயிண்ட்ஸ், மூணு gauge the best starting points, நாலு make mid point corrections. So இந்த நாலுத்தையும் வந்து ஒவ்வொரு விஷயத்துலேயும் அவங்கிட்ட கொண்டு வரும்போது தான் அந்த ஃப்ளோ அப்படின்றது வந்து கரெக்டாக அமையும். ஓகே, இப்போது அவனை பேச வைக்கிறதுக்கான ஸ்டேஜஸ், பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, நீண்ட வித்தியாசமான அடுத்த நிலை கற்றுக்கொள்வதற்கான சிந்தனை. இதுக்கான அந்த பேசுதல் பயிற்சி வந்து கூற்று கற்றல் முறையில் வந்து அவனுக்கு கொடுக்கும்போது அது ஸ்டேபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்காங்க. என்னென்னது? நீண்ட வித்தியாசமான அடுத்த நிலை கற்று கற்றலுக்கான சிந்தனைகள். இந்த மூணு விஷயங்களில் வந்து கம்பைன்டு ஸ்பீக்கிங், ஸோ கோரஸாக நம்ம பேச வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த கான்செப்ட் வந்து அந்த இடத்துல வந்து ஆப்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, similar to thinking pair shares but with addition with written step. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னாக்கா, இதில் வந்து இதுக்கான ட்ராஜடி வந்து think, write, pair, share. So இதில் தான் வந்து கொண்டு போகணும். ஒரே மாதிரி ஒத்த ஒத்த மாதிரியான சிந்தனைகளையும் அதுக்கப்புறம் ஒன்றிலிருந்து இன்னொன்றுத்துக்கு பரிமாற்றுவதற்கும், அது இல்லாமல் கூடுதலாக அதில் விவரங்களை சேர்த்தல், இந்த பேசுதல் திறன் வரணும் அப்படின்னு சொன்னாக்கா இதில் இதுக்கான பாசிபிலிட்டிஸ் ட்ராக் வந்து think, write, pair, share. So இந்த மெத்தடில் நம்ம கொண்டு போனால் மட்டுமே இந்த ரிசல்ட் வந்து ஃப்ரூட்ஃபுல்லாக கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா மூணாவது முழுமையான கற்றலுக்கு புதிய சிறிய குழு கற்றல் மூலம் சிறந்த புரிந்து கொள்வதை சோதிப்பதற்காக குவிஸ் அப்படின்ற ஒரு பேட்டர்னை கையாளலாம். அதுலேயும் குறிப்பாக அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா குவாட்ரட் குவிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ ஒரு கற்றல் நடக்கணுன்னாக்கா முதல்ல குரூப் லேர்னிங் ஆக்டிவிட்டீஸ் வழியாகவோ இல்லை அதை வந்து அந்த ஃபுல் கான்செப்டை சின்ன சின்ன கான்செப்டாகவோ முதல்ல அதை வந்து மெச்சூர் ஆக வச்சுட்டு பெற வச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் குவிஸ் அப்படின்ற ஒன்று டெவலப் பண்ணும்போது அந்த ஹோல் கான்செப்ட் வந்து ஸ்டேபிளாக ரீச் ஆகும். ஸோ ஹோல் கான்செப்டை கம்ப்ளீட் பண்ணாமல் நேராக குவிஸ் அப்படின்னும் போது அந்த கான்செப்ட் வந்து ஸ்கேட்டர்டாக ஸோ கம்ப்ளீட் ஃப்ரூட்னஸ் கொடுக்காது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறந்த அடுத்த வழிகாட்டு quick pairing quick pairing and processing. இதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா think, turn and talk. So இந்த மெத்தடில் நம்ம அப்ரோச் பண்ணோன்னாக்கா நல்லாயிருக்கும். குயிக் பேரிங் அண்டு ப்ராசஸிங்க்கு ஏற்ற மெத்தடு வந்து திங்க்கு, டேர்ன் அண்டு டாக், இந்த மெத்தடில் கொண்டு போகணும். ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒ அடுத்த ஒரு சிறந்த மெத்தடு வந்து communication, developing communication skills and process reviews. இதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா inside and outside circles. So முதல்ல உள்ளே இருக்கிறத பற்றி பேசுகிறது, அதுக்கப்புறம் அதை வச்சு டெவலப் பண்ணி வெளியில் இருக்கிறத வச்சு பேசுகிறது. ஸோ இந்த ட்ரைனிங் வழியாக பேச நம்ம ட்ரைனிங் கொடுத்தோம் அப்படின்னாக்கா அந்த பே மாணவர்களுடைய பேசுதல் சார்ந்த அந்த ஒரு இது நிலை வந்து முழுமையடையும். நன்றி. உங்களோட கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.